மனிதனின் உயிர்நிலை அகம் நோக்கியது, அது புறத்தில் இல்லை. அது ஐம்புலன்களையும் கடந்தது. காட்சிக்கு எட்டாத ஆன்மீக தன்மையோடு உடலோடு சேர்ந்தது. உயிர் ஆற்றலும் உயிர் வலிமையும் புறமிருந்து தோன்றுவதன்று, அகத்திலே உருவாவதுதான். அந்த உயிர் ஊற்று தனிமையிலும் மௌனத்திலும் தான் ஊற்றெடுக்கும். ஒரு மனிதனின் மனது இப்புற உலகில் நிகழும் எண்ணற்ற விஷயங்களாலும் ஆரவாரங்களாலும் பாதிக்கப்பட்டு சோர்வடைந்து விடுகிறது. சில நேரம் இன்பமும் பல நேரம் துன்பமும் சண்டை சச்சரவும் மனிதனின் மனதை அல்லல் படுத்துகிறது. மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய மனிதனின் வாழ்வு சூழ்நிலை புயலாலும் தனது சொந்த தவறுகளாலுமே துன்பமாய் மாறிவிடுகிறது. அந்த சூழலில் மனிதனின் உயிருக்கும் உள்ளத்திற்கும் புது ஊட்டம் தருவது அகமகிழ்ச்சியே. அந்த அகமகிழ்ச்சி மௌனத்தாலும் அந்த மௌனத்தை தனிமையாலும் பெருக்க வேண்டும். மௌனத்தை விரும்பும் துறவிகள், முனிவர்கள் இந்த ஆரவார உலகை விட்டு தனிமை நாடுவதன் காரணமும் இதுவே. அக இன்பத்தை மௌனத்தாலும் மௌனத்தை தனிமையாலும் பெருக்குவது என்பது ஒரு ஆன்மீக பயிற்சியாகும். அத்துறவிகள் காடு மலை என அவர்கள் அலைந்து திரிவதும் இந்த உள் மகிழ்ச்சிக்காகவே, தனிமைக்காகவே. சாதாரண மனிதன் புற இன்பத்தில் மகிழ்ச்சிகளை காண்பான். துறவியும் சித்தனும் அகமனத்தில் மகிழ்ச்சியை பெருக்குவான். ஒவ்வொரு மனிதனும் தனிமையில்தான் தன்னைத்தானே உணர்கிறான். தான் செய்த தவறுகளையும் தான் செய்த நியாயங்களையும் அலசி பார்க்க அவனுக்கு அதுவே சரியான நேரம். தன் ஆற்றலின் அளவு எல்லையை, தன் தங்கு தடையற்ற வளர்ச்சியை தான் மதிப்பீடு போட்டு பார்க்க தனிமையே அவனுக்கு சிறந்த துணையாகும். புற உலகின் ஆரவாரத்தில் அந்த உணர்வின் குரல் கேட்காமல் போய்விடும். தனிமையில்தான் அந்த புல்மனதின் குரல் தெளிவாக கேட்கும். அதில் நேர்மையும் நியாயமும் உண்மையும் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என பெரும்பாலான நேரம் இருக்க வேண்டியிருக்கும். ஆனாலும் தன் மனதின் குரலை, ஆலோசனைகளை, எச்சரிக்கைகளை கேட்க ஒருவன் விரும்பினால் அவன் தனிமையை தான் நாட வேண்டும். ஆற்றலை உருவாக்கும் ஒரு அற்புத வழி தனிமை.
ஞானிகள் என்போர் தனிமையில் அடிக்கடி தம் கருத்தையும் வாழ்வையும் தம்முள் ஒளிரும் உயிர்கதிர்வன் ஒளிக்கதிர்களில் குளிக்கவிட்டு ஆற்றல் பெற்றனர். மேலும் ஒரு மனிதன் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்தாலும் கற்க முடியாத சில நுண்ணிய விஷயங்களை ஞானிகள் தம் நாணத்தால் கண்டறிந்து விடுகின்றனர். அந்த நாணம் தனிமையும் மௌனத்தையும் உள்ளடக்கியது. தனிமை வலிமையுடையோருக்கு இனிமை அளிப்பது, வலிமை நாடுபவருக்கு வலிமையும் வலிமையின் வலிமையாக உரமும் தருவது. தனிமையின் ஆற்றல் சொல்லிற்கு அடங்காதது. தனிமை வழி ஒன்றே மெய்யுணர்வு, வாய்மை, ஆற்றல் பெறும் வழி. அது என்றும் எல்லோருக்கும் எப்போதும் திறந்திருக்கும் வழி. மெய்யுணர்வு, வாய்மை, ஆற்றல் நாடுபவன் அவ்வழி சென்று அவற்றை பெற்று உலகுக்கு அளித்து இன்பம் பெறுகிறான். ஒரு மனிதன் தன் தவறுகளாலும் புறச் சூழ்நிலைகளாலும் அல்லல் பட்டு வேதனையுறும் பொழுது அவன் சிறிது நேரம் தனிமையை நாடி மௌனத்தில் இருந்து உள் ஆற்றலை உருவாக்கி கொள்ளலாம், மன மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம இசைத்தேனி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.